இரவுடைய கடைசி கால் பகுதி பீனியல் சுரப்பி உச்சபட்சமாக சுரக்குது. அப்படின்னா நீங்கள் உங்களை ஸ்திரப்படுத்திக்க முடியும். இதில் கணிசமான ஆராய்ச்சி செய்யப்பட்டிருக்குது. அதனால இது பிரம்ம முகூர்த்தம் அல்லது படைத்தவனுடைய நேரமாக குறிக்கப்படுது. உங்களை நீங்கள் எப்படி இருக்க விரும்புகிறீங்களோ அப்படி செஞ்சுக்கலாம். மனித உடலமைப்புக்குள்ள பூமிக்கும் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில இருக்கிற தொடர்புனால சில விஷயங்கள் நடக்குது.
Certain things are happening in the human system.
இரவுடைய கடைசி கால் பகுதியாக கருதப்படுற நேரம் நாம் ராத்திரியாக கருதுறது சூரிய அஸ்தமனத்தில் இருந்து சூரியோதயம் வரைக்கும் தான். ராத்திரியோட கடைசி கால் பகுதி தான் உடல் இயக்கத்தில் மாற்றங்கள் நடக்கிற சமயமாக இருக்குது. அவங்க என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, உடலில் இருக்கிற கழிவுப் பொருள் கூட, உதாரணத்துக்கு சிறுநீரை எடுத்துக்கிட்டா, அந்த சமயத்தில் பகலில் வேற எப்பவும் இல்லாத குணங்கள் அதுக்கு இருக்குதான். இப்போ இதில் கணிசமான ஆராய்ச்சி செய்யப்பட்டிருக்குது. உடல் முழுவதும் ஒருவித இலகுவான சூழ்நிலையில் இருக்குது.
Atmosphere,
இயற்கையாகவே மெலட்டனின் உற்பத்தி ஆகுது.
melatonin, which is
melatonin அப்படிங்கிற பீனியல் சுரப்பியில் இருந்து சுரக்குது.
so the
இரவுடைய கடைசி கால் பகுதியில் பீனியல் சுரப்பி அதிகபட்சமாக சுரக்குது.
level of secretion of the night.
அதனால் அதை நாம் பயன்படுத்திக்க விரும்புகிறோம்.
So any
அதனால் மூணரையிலிருந்து ஆறு அல்லது அஞ்சரை அல்லது சூரியோதயம் நடக்கிற வரைக்கும் பிரம்ம முகூர்த்தமாக கருதப்படுது.
or happens is considered Brahma Muhurtam because your pineal gland
ஏன்னா பீனியல் சுரப்பி அதிகபட்சமாக சுரக்குது.
secretion, that
அப்படின்னா நீங்கள் உங்களை ஸ்திரப்படுத்திக்க முடியும்.
in modern,
நவீன மருத்துவத்தில் இதை உணர்வுகளை ஸ்திரப்படுத்துறதா பார்க்கப்படுது.
well, I've been about
நான் உங்களை இலகுவான நிலைக்கு கொண்டு வரதை பற்றி பேசி வந்திருக்கிறேன். உங்களை இலகுவான நிலைக்கு கொண்டு வர்றதுன்னா நீங்கள் கொந்தளிப்பு இல்லாமல் இலகுவாக இருக்கிறீங்க.
that
இது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இயற்கையாகவே நடக்குது. அந்த சமயத்தில் மக்கள் எழுந்து உட்கார்ந்து ஆன்மீக பயிற்சிகளை செய்ய விரும்புவாங்க. அப்போ அதிகபட்ச பலன் கிடைக்கும். அதனால இது பிரம்ம முகூர்த்தம் அல்லது படைத்தவனுடைய நேரமாக குறிக்கப்படுது.
or
இல்லைனா இதை நீங்கள் இப்படி பார்க்கலாம், இது உங்களை நீங்களே உருவாக்கிக்கிற நேரம். உங்களை நீங்கள் எப்படி இருக்க விரும்புகிறீங்களோ அப்படி செஞ்சுக்கலாம். அதனால் காலையில் நீங்கள் பிரம்மனாகிறீங்க. அப்போ உங்களை நீங்களே நீங்கள் விரும்புகிற விதமாக உருவாக்கிக்க முடியும்.